Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ஒரு சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் இடியாப்ப மாவு இல்லைன்னா அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சர்க்கரையும் உப்பும் நல்லா மாவில் வந்து மிக்ஸ் ஆகும். இப்போது வெது வெதுப்பான தண்ணியை இதில் ஊற்றி நல்லா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சதும் சூடு கம்மியானதும் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மாவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது மீதி இருக்க அரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கரைய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இட்லி குண்டானில் நம்ம உருண்டை பிடிச்சது எல்லாத்தையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி பண்ணுறதுனால இது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா திக்கான தேங்காய் பாலை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதோடவே நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா அரிசி மாவு, அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மாட்டுப்பால் சேர்த்துக்கோங்க. இப்போது டென் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் பொடி வேணாலும் இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம வேக வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா திக்காக டென் மினிட்ஸ் ஆகும். ஸ்லோவாக குக் பண்ணிகிட்டே இருங்க. கேஸை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய்யில் ரெண்டு பட்டையை வறுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ரம்ஜான் டைம்லலாம் இந்த ஸ்வீட் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போவே கொஞ்சம் திக்காயிடுச்சு. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி திக்கானால் தான் பால் கொழுக்கட்டை சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான், சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.